koppiyam உண்மையும் பின்னணியும்.
திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேசிய கல்வி நிறுவனமான என்ஐடிக்குள்ள ஒரு விடுதி இருக்குது. அந்த விடுதிக்குள் புகுந்த கான்ட்ராக்ட் ஊழியர் ஒருத்தர் மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தது சம்பந்தமாக N I T நிர்வாகத்தை கண்டிச்சும் அந்த விடுதி வார்டனை கண்டிச்சும் சக மாணவர்கள் விடிய விடிய போராட்டத்தில் ஈடுபட்டு திருச்சியே பரபரப்புக்குள் ஆழ்த்தினாங்க. அந்த சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வருகிறது N I T கல்லூரி. இங்கு தமிழகம் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மாநிலத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளும் வெளிநாட்டை சேர்ந்த மாணவ மாணவிகளும் தொழிற்கல்வி மற்றும் ஆராய்ச்சி கல்வியை பயின்று வருகின்றனர். அந்த மாணவர்கள் அனைவரும் கல்லூரியில் உள்ள விடுதி மற்றும் திருச்சியில் பிற பகுதிகளிலும் அறை எடுத்து தங்கி கல்வியை கற்று வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த வியாழக்கிழமை மதியம் கல்லூரியின் விடுதியில் இருந்த சில மாணவிகள் திடீரென கூச்சலிட்டபடியே வெளியே ஓடி வந்தனர். இதனால் பதறிப்போன சக மாணவ மாணவிகள் அவர்களிடம் விசாரித்ததில் விடுதியில் தண்ணீர் குழாய் சரி செய்வதற்காக வந்த ஒப்பந்த ஊழியர் ஒருவர் விடுதியில் தனியாக இருந்த மாணவியை கண்டவுடன் தனது ஆடைகளை கலைத்துவிட்டு மாணவியின் முன்பாகவே ஆபாச செய்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார். இதனால் பதறிப்போன மாணவிகள் கூச்சலிட்டபடியே வெளியே ஓடி வந்தனர். இதையடுத்து விடுதியில் நடந்த இந்த சம்பவம் குறித்து உடனடியாக பெற்றோருக்கும் தகவல் அளித்தனர். அதன் அடிப்படையில் அங்கு விரைந்து வந்த மாணவியின் தந்தை நேரு இச்சம்பவம் குறித்து உடனடியாக திருவெறும்பூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் திருவெறும்பூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விடுதியில் தகாத செயலில் ஈடுபட்ட ஒப்பந்த ஊழியர் கதிரேசனை அதிரடியாக கைது செய்து திருச்சி ஆறாவது குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மத்திய சிறையில் அடைத்தனர். இதற்கிடையில் விடுதியில் மாணவிகளின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் விதமாக மூன்றாம் நபர் ஒருவர் சர்வ சாதாரணமாக விடுதிக்குள் நுழைந்து மாணவிகளிடம் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியதற்கு கல்லூரி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கும் விடுதி காப்பாளரின் பொறுப்பின்மையையும் காரணம்தான் என கூறி கல்லூரி மாணவ மாணவிகள் விடுதியின் முன் திரண்டு இரவு முழுவதும் அங்கேயே இருந்து விடிய விடிய போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஃபெசிலிட்டி ப்ரொவைட் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தோம், and which is which is highly needed for any student who studies, no? அப்போ அது அது பண்ணுறதுக்காக, ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு எலக்ட்ரிஷியன் வந்தார். He started exposing himself, he started touching himself very badly. Basically, he started masturbating in front of her.
And she she left the room and she went and told this to the warden. Uh, warden is telling like there is Wi-Fi facility that is coming right now. இப்போ வந்துட்டு இருக்கு இப்போ வந்துட்டு இருக்க வைஃபை ஃபெசிலிட்டி வந்து நீங்கள் இப்போ நீங்கள் வந்து இதை தடு வரதை வந்து கெடுக்குறீங்களே, உங்களுக்கு இதனால தான் வைஃபை வரப்போகிறது இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இது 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 வந்து விக்டிம் பிளேமிங் தான். எப்பயுமே எல்லா பொண்ணுங்களுக்குமே நடக்கிற ஒரு விஷயம். இப்போ இந்த பொண்ணுக்காக எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்குறோம். இந்த அண்ட் நிர்பயா அப்படின்ற மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கு. இது இன்னும் வேர்ஸாக போயிருந்திருக்கலாம். கொஞ்சம் அ- அக்கம் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தனால அது எதுவும் நடக்காம போயிருக்கலாம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். நடந்திருக்கு, ஆமாம், நடந்திருக்கு. வெளியில வந்து அதை ச- ச- அதை வந்து அமைதிப்படுத்த தான் நினைப்பாங்க. இப்போ அமைதிப்படுத்த தான் நினைக்கிறாங்க. இங்க அமைதியாக யாரும் தயாரா இல்லை. எடுக்கணும்னா வெறுமனே வந்து அட்டண்டன்ஸ் கொடுக்கறது, அஹ் உள்ள பொண்ணு இருக்காளான்னு செக் பண்றது இல்லாம, அஹ் உள்ள வர எலக்ட்ரிஷியன் வரும்போது அஹ் ஒரு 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 லேடி ஸ்டாஃப் வந்து அக்கம்பனை பண்ணணும். இப்போ வந்து ஒரு பாத்ரூம்க்கு வந்து கு- எல்லா குளிச்சுட்டு இருக்காங்க, உ- உள்ள வராங்கன்னா, ஒரு மேல் வந்து வராங்கன்னா, ஒரு ஒரு ஃபீமேல் வந்து அக்கம்பனை பண்ணி அங்கே யாராவது குளிச்சுட்டு இருக்காங்களா, யாராச்சும் ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்களா பாத்ரூம்ல அப்படின்னு அக்கம்பனை பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ சேஃப்டிங்கிறது சும்மா வார்த்தையில இருக்கக்கூடாது, சும்மா வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ல இருக்கக்கூடாது, ப்ரொடெக்ஷனாகவும் கேராகவும் இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இதனால் கல்லூரி வளாகமே பெரும் பரபரப்புடன் காணப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த துவாக்குடி போலீசார் கல்லூரிக்கு விரைந்து சென்று சம்பந்தப்பட்ட மாணவ மாணவிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் மாணவ மாணவிகள் போலீசாரின் பேச்சுவார்த்தையில் உடன்படாததால் முசிறி டிஎஸ்பி சுரேஷ்குமார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மாணவ மாணவிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதிலும் அவர்கள் உடன்படாத நிலையில் டிஎஸ்பியை தொடர்ந்து ஏடிஎஸ்பி கோபால் சந்திரன் விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். ஆனால் அதையும் ஏற்காத மாணவ மாணவிகள் கல்லூரி வளாகத்தில் உள்ள என்ஐடி இயக்குனர் அகிலாவின் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதோடு தங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அகிலா நேரில் வர வேண்டும் என கோரிக்கைகளை முன்வைத்து அவரது வீட்டை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கல்லூரி வளாகத்தில் மேலும் பதற்றம் நீடிக்கவே போலீசாரும் என்ன செய்வதென்று தெரியாமல் மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து செல்லவில்லை என்றால் தங்களது பணியை செய்யவிடாமல் இடையூறு செய்ததாக கூறி வழக்கு பதிவு செய்து அனைவரையும் கைது செய்வோம் என மிரட்டி பார்த்தனர். ஆனால் எதற்கும் அஞ்சாத மாணவர்கள் தொடர்ந்து விடிய விடிய அகிலாவின் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு முழக்கங்களையும் எழுப்பி வந்தனர். இதனால் என்ஐடி கல்லூரி வளாகமே பெரும் பரபரப்பாக காணப்பட்டது. இதற்கிடையில் முன்னதாகவே கைது செய்யப்பட்ட கதிரேசன் மீது திருவெறும்பூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் என்பதை கூறியும் கூட மாணவர்கள் விடிய விடிய போராட்டத்தை நடத்தி வந்தனர்.
கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொடூரமாக கொல்லப்பட்ட சம்பவத்துடைய போராட்டங்கள் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்க நிலைமையில ஒரு தேசிய கல்வி நிறுவனத்துக்குள் நடந்திருக்கக்கூடிய பாலியல் அத்துமீறல் சம்பவத்துக்கு விடுதி காப்பாளர் பொறுப்பேற்காததை மாணவர்களின் கொந்தளிப்பிற்கு காரணமாக அமைஞ்சதை பற்றியும் மாவட்ட ஆட்சியரும் காவல் கண்காணிப்பாளரும் எடுத்த நடவடிக்கைகள் என்னங்கிறதையும் இப்போ பார்க்கலாம்.
வெள்ளிக்கிழமை காலையிலும் மாணவர்களுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருந்ததால் வட்டாட்சியர் கோட்டாட்சியரும் பேச்சுவார்த்தை நடத்தியும் பிரயோஜனம் இல்லாததால் முடிவாக திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அருண்குமார் என்ஐடி வளாகத்திற்கு நேரில் வந்து மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதில் மாணவர்கள் விடுதி காப்பாளர் தங்களிடம் மன்னிப்பு கேட்டால்தான் போராட்டத்தை கைவிடுவதாக தெரிவித்தனர். இதையடுத்து எஸ்பி உடனடியாக விடுதி காப்பாளர் மற்றும் என்ஐடி இயக்குநர்களிடம் கலந்து ஆலோசித்தனர். பின்னர் அங்கு வந்த விடுதி காப்பாளர் தேவி மாணவர்கள் முன்னிலையில் கல்லூரி விடுதியில் ஏற்பட்ட பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். இதைத் தொடர்ந்து மாணவர்கள் எஸ்பி அருண்குமாருக்கு நன்றியை தெரிவித்து அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
two thousand twenty-one July onwards, I was the warden and also the associate dean for Opal. Whatever I had done in favor of you or against you, you felt that from my bottom of the heart, I, uh, I am saying apology, and I regret that I have done that thing. And whatever I have done, whatever I have done, whatever I have done. Uh, so uh, we thought that we are supporting them.
Regarding the apology, as ma'am already did, so whatever we are protesting till now, it's uh, sorted out, and we thank you for coming over here and for all your support from yesterday night.
Thank you guys, each and everyone. Thank you.
Thank you so much.
And got a positive response, and they agreed with all our uh, all our de- demands, and they are going to implement it.
All our demands.
They said it in front of camera, and we got a positive uh, response. The protest is successful, and you all can leave now. Thank you for coming and supporting us. Thank you to S P sir for supporting us in the right.
No, you guys have to go back. If you go only, I can go back to my work. Go back.
இதையடுத்து அங்கு நடந்த சம்பவங்கள் குறித்து விசாரணை நடத்திய போலீசார் இது குறித்து புகார்கள் எதுவும் வந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மாணவிகளின் கோரிக்கைகள் என்ஐடி நிர்வாகத்திடம் தெரிவிக்கப்பட்டிருப்பதால் இனி வெளியில் இருந்து பணியாளர்கள் வந்தால் விடுதி காப்பாளர் உடன் இருக்க வேண்டும் என்பதோடு கண்காணிப்பு கேமராக்கள் முறையாக செயல்பட வேண்டும் உள்ளிட்டவைகளை வலியுறுத்தினர். மேலும் பெண்கள் விடுதியில் நுழைய ஆண்களை அனுமதிப்பதில்லை என்ற நிலையில் இது போன்ற பிளம்பிங், எலக்ட்ரிஷியன் போன்ற பணிகளுக்கு செல்பவர்கள் வார்டன் துணையுடன் செல்ல வேண்டுமே தவிர தனியே செல்லக்கூடாது என்பதால் பாதுகாப்பு குறைபாடு உள்ளதை உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் அதனை சரி செய்ய என்ஐடி நிர்வாகம் உறுதியளித்தது. இந்நிலையில் என்ஐடி மாணவிகள் விடுதிகளுக்குள்ள மூன்று காப்பாளர்களில் ஒருவரான முனைவர் பேபி மாணவர்கள் முன்னிலையில் மன்னிப்பு கேட்டதைத் தொடர்ந்து விடுதி காப்பாளர் பொறுப்பிலிருந்து மட்டும் ராஜினாமா செய்தார். இதையடுத்து மற்ற இருவரும் கூட ராஜினாமா செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கும் நிலையில் விரைவில் விடுதி காப்பாளர்கள் மாற்றப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
N I T Thuvakudi Tiruchirappalli வளாகத்தில் இந்த மாணவர்கள் இப்போ கூடியிருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தணும். இன்ஸ்டிடியூஷன்லேருந்து டைரக்டர் அண்ட் அதர் ஸ்டாஃப் வந்திருந்தாங்க. நான் போய் பேச்சுவார்த்தை நடத்தினேன். என்ன பிரச்சனைக்காக இப்படி கூடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னது வந்து பெண் பிள்ளைகளோட பாதுகாப்பு சம்பந்தமாக சில கோரிக்கைகள் வச்சாங்க. அதாவது ஒரு பர்டிகுலர் சிசிடிவி கேமரா வேலை செய்யலை. அதே போல் இந்த பாலியல் சீண்டலுக்கு உண்டான பொண்ணு அந்த இஷ்யூவை ரேஸ் பண்ணும்போது அந்த வார்டன் அவங்க கொஞ்சம் ஹார்ஷாக பேசின மாதிரியும் சப்போர்ட் பண்ணாத மாதிரி அவங்க ஃபீல் பண்ணாங்க. ஸோ அவங்க கோரிக்கை என்னென்னா, அந்த வார்டன் முதல்ல வந்து அப்பாலஜைஸ் பண்ணணும், மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. அவங்களும் வந்து உளமாற மனதார ஒரு மன்னிப்பு நான் கேட்குறேன், நான் சப்போர்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதில் அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்க. பாதுகாப்பு சம்மந்தமாக சில கோரிக்கைகள் வச்சாங்க. அதையும் இப்போ நடைமுறைப்படுத்திட்டு நாளைக்குள்ளார ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணுறேன்னு என்ஐடி மேனேஜ்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. படிக்கிற பசங்க பிள்ளைங்களுக்கு அந்த ப்ராமிசஸ்லாம் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருந்துச்சு. எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க.
இப்போ உங்கள்கிட்ட தான் டிமாண்ட் வச்சாங்க ஸ்டூடெண்ட்ஸு, வேறு எதுவும் கோரிக்கைகள்?
அவங்க வந்து இந்த வெளியிலேருந்து வர்ற ஆளை வந்து உள்ளர இன்ஸ்டிடியூஷன் வரும்போது சர்டிஃபை பண்ணியிருக்கணும், தெரியாத நபர்கள் வரக்கூடாது அப்படின்றத சொன்னாங்க. அதை என்ஷூர் பண்ண சொல்லி சொல்லியிருக்கேன்.
சார், அந்த நேற்று கைது செய்யப்பட்ட நபர் யார் சார்? அவர் மேலே வேறு எதுவும் குற்ற புகார்கள் அந்த மாதிரி இருக்கா?
இதுக்கு முன்னாடி அவர் மேலே எதுவும் வழக்கு இல்லை. கதிரேசன்ற நபர் அவர் கைது செஞ்சாச்சு, அவர் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தியாச்சு.
அவர் ஏற்கனவே இங்கே என்ஐடி வந்திருக்காரா இல்லை இதான் ஃபஸ்ட்?
இல்லை, கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி அவர். ஸோ அது மாறிட்டே இருப்பாங்க. அந்த ஐஎஃப்ஹெச்ன்னு நினைக்கிறேன், இது ஒரு கம்பெனி கிட்ட கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்பெனியில் இருக்கிற நபர்.
சார், மற்ற மாணவர்களிடம் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதுவும் அறிவு தகவல் எதுவும் கேட்கறதுக்கு எதுவும் ஆப்ஷன்
ஸோ அவங்களோட கோரிக்கையில் ஒரு கோரிக்கை வந்து இப்போ நாங்கள் இந்த போராட்டம் பண்ணோம், இது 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 சம்மந்தமாக எங்களை எதுவும் தொடர் நடவடிக்கை இருக்கக்கூடாது, நாங்கள் வந்து இன்ஸ்டிடியூஷனுக்கு எ எதிராக பண்ணிட்டோன்னு அதை நான் அப்போவே என்ஷூர் பண்ணிட்டேன். கூடுதலாக இனி வரும் காலங்களில் காவல்துறை எப்படி அணுகிறதுன்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்குறோம் நம்பர் கொடுத்துருக்குறோம் அதை போஸ்டராகவும் ஒட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை போஸ்டராகவும் ஒட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனே தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
தொடர்ந்து எதுவும் கேம்ப் எதுவும் அமைக்கலாமா?
சார் இப்போ.
அறிவுரை.
அப்படி தேவையில்லை, அவங்க எல்லாம் ரொம்ப இன்ஃபார்ம்டாக தான் இருக்காங்க. நல்லா படித்த பிள்ளைங்க, அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுது, எப்படி ரீச் அவுட் பண்ணணும் என்னன்னு தெரியுது.
திருச்சியில் ஏற்பட்ட இந்த பரபரப்பை பார்த்த பலரும் கல்வி நிறுவனத்தில் மறுபடியும் ஒரு பாலியல் அத்துமீறலா அப்படின்னு பலரும் அதிர்ச்சிக்குள்ளானாங்க. அதே நேரத்தில் மாணவர்களின் இந்த போராட்டமும் மாவட்டத்தின் முக்கிய நபர்களெல்லாம் உள்ளே வர வச்சது. பொதுவாகவே இது போன்ற பெண்கள் விடுதியில் நுழைய ஆண்கள் அனுமதிக்கப்படுறதில்லை. இந்த மாதிரியான சூழ்நிலையில் பராமரிப்பு பணிகள் அப்படிங்கக்கூடிய பணிகள் வார்டனுடைய கண்காணிப்புக்கு கீழே தான் நடக்கணும் அப்படிங்கிறதை அறிந்தும் கூட கவனிக்காமல் இருந்த நிர்வாகத்தின் அலட்சியத்தால் நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவத்துக்கு பின்னாடியாவது கல்வி நிறுவனங்கள் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படின்றது தான் பலருடைய கருத்தார். மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.